திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
அம்படிவேலணி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே. மூவிரு
மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி.
முகம் பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சிமா வடிவைக்கும் மலரடி போற்றி அன்னாள் சேவலும் மயிலும் போற்றி போற்றி.
பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் 168.
168.
இந்த பாடல் என்ன? இமகிரி மத்தில் பொதுப்பாடல்.
முதல்
இந்த பொதுப்பாடல்களில் அந்த இமகிரி மத்தில் அப்படின்னு கொடுத்துருக்காரு.
ஆரம்பிச்சது.
இது என்னன்னு போய் பார்ப்போம். அந்த இமகிரியை மத்தாக்கி தான் பாற்கடலை கடைஞ்சாங்க இல்லையா, பார்க்கலாம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயனடையணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற போடுற பதிவு. பார்க்குறவங்க அனைவரும் உங்கள் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால உங்களுக்கு நன்மை தான் விளையுமே கண்டி தீமை விளையாது. லைக் பண்ணுங்கள். இப்போ நாம் இந்த கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் ஆகிட்டே இருக்கிறாங்க.
திருச்சிற்றம்பலம்.
கமெண்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. அந்த ஒரு சில பேர்லாம் எனக்கு படிக்கவே தெரியல, ஆகையினால தயவு செஞ்சு மன்னிச்சுக்குங்க. தமிழில் பேர் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரு சிலது பேர்லாம் புரியாமல் படிக்கிறத விட படிக்காமல் இருந்துறதே நல்லதுன்னுட்டு விஷயத்தை மட்டும் டிரான்ஸ்லேட் பண்ணி படிச்சுக்கிறேன். ஆகையினால கமெண்ட் பண்ணுறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். மென்மேலும் உங்களுடைய ஆதரவை அள்ளி கொடுங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருது. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சு பார்க்குறீங்கன்றது எனக்கு ரொம்ப அப்படி அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. உங்களோட நான் உட்காந்து பேசுகிற மாதிரி அந்த கமெண்டை நான் படிக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
168 அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இமகிரி மத்தில் பொதுப்பாடல்கள். இதை பாடலை முதல்ல படிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பாடுவோம்.
அப்புறம்
இதற்கான சந்தம் தனதன தத்த தனந்த தந்தன, தனதன தத்த தனந்த தந்தன, தனதன தத்த தனந்த தந்தன தந்ததானா. இமகிரி மத்தில் புயங்க வெம்பணி கயிறு அது சுற்றி தரங்கம் ஒள் கடல் இமையவர் பற்றி கடைந்த அன்று எழு நஞ்சு போலே.
படிக்க
இரு குழை தத்தி புரண்டு வந்து ஒரு குமிழையும் எற்றி கரும்பு எனும் சிலை ரதிபதி வெற்றி சரங்கள் அஞ்சையும் விஞ்சி நீடு சமரம் மிகுத்து பரந்த செம்கயல் விழியினில் மெத்த ததும்பி விஞ்சிய தமனியம் வெற்புக்கு இசைந்த வம்பு அணி கொங்கை மீதே.
அஞ்சையும் இஞ்சி நீடு
தனி மனம் வைத்து தளர்ந்து வண்டு அமர் குழலியர் பொய்க்குள் கலங்கள் இன்றியே சததளம் வைத்து சிவந்த நின் கழல் தந்திடாயோ. அமரர் துதிக்க புரந்தரன் தொழ 70 வர்க்க குரங்கு கொண்டு எரி அலையை அடைத்து கடந்து சென்று எதிர் முந்து போரில் அசுரர் முதல் கொற்றவன் பெரும் திரள் 20 கொற்ற புயங்கள் சிந்திட அழகிய கொத்துச் சிரங்கள் 9 ஒன்றும் மால கமல மலர்கை சரம் துறந்தவர் மருமக. மட்டு உக்க கொன்றை அம் தொடை கரை அற ஒப்பற்ற அம்பை அம்புலி கங்கை சூடும் கடவுளர் பக்கத்து அணங்குகள் தந்தருள் குமர. குரதத்தை பின் திரிந்து அவள் கடின தனத்தில் கலந்து இலங்கிய தம்பிரானே. இப்போ இதற்கான விளக்கத்தை படிப்போம்.
இமயமலையாகிய மந்திரம் என்னும் மத்தில் வாசுகி என்னும் கொடிய பாம்பை கயிறாக சுற்றி அலை வீசும் ஒளி பொருந்திய கடலை தேவர்கள் பற்றி கடைந்த நாளில் எழுந்த ஆலாகால விஷம் போல்.
வாசி கடலை விஷம் போல்
அந்த தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் அந்த இமயமலையை மத்தாக்கி வாசுகி என்னும் பாம்பை கயிறாக்கி கடையிறாங்க.
கயிறாக்கி
அந்த கடைஞ்ச போது அந்த பற்றி கடைந்த நாளில் எழுந்த ஆலாகால விஷம் போல இரண்டு காதின் குண்டலங்கள் மீது பாய்ந்து புரண்டு வந்தும் ஒரு குமிழ் பூ போன்ற மூக்கை தாக்கியும்
இரண்டு காதில் இரண்டு மீது பாய்ந்து புரண்டு வந்து குமிழ் குமிழ் கரும்பாகிய ஏந்திய ரதி
கரும்பாகிய வில்லை ஏந்திய ரதியின் கணவனான மன்மதனின் வெற்றி பாணங்கள் ஐந்தின் வேகத்தையும் செயலாற்றும் திறமையையும் வென்று மேம்படுவதாய் போர் நிறைந்ததாய் அகன்றுள்ளதான செவ்விய கயல் மீன் போன்ற கண்களிலும்
நிறைந்ததாய் அகன்றுள்ளதான பெரிய கயல் மீன் போன்ற மிகவும்
மிகவும் பூரித்து மேலெழுந்துள்ள பொன்மலைக்கு சமானமானதும் அதற்கு தகுந்த கச்சு அணிந்ததுமான மார்பகங்களில் மேலும் தனியாக மனத்தை வைத்து சோர்வுற்று வண்டுகள் விரும்பி சேரும் கூந்தலை உடைய மாதர்கள் தரும் பொய்யான இன்பத்துக்கு கலக்கம்
பூத்து பொன்மலை அதற்கு தகுந்த கச்சு மார்பகங்கள் மேலும் விட்டு வண்டுகள் விரும்பி சேரும் கூந்தலை உடைய மாதர்கள் தரும் பொய்யான இன்பத்துக்கு கலக்கம் அடைதலை ஒழித்து
அடைதலை ஒழித்து 100 இதழ்கள் உள்ள தாமரை மலரை வைத்து நான் பூஜிக்க உனது சிவந்த திருவடிகளை அடியேனுக்கு தந்தருள மாட்டாயோ.
நான் பூஜிக்க உனது சிவந்த திருவடிகளை அடியேனுக்கு மாட்டாய்.
எவ்வளவும் சொல்லி இந்த மாதிரிலாம் இல்லாமல் 100 இதழ்கள் உள்ள தாமரை மலரை நான் பூஜிக்க உனது சிவந்த திருவடிகளை அடியேனுக்கு தந்தருள மாட்டாயோ. அருணகிரிநாதர் அருமையாக கேட்குறாரு. தேவர்கள் துதி செய்ய இந்திரன் தொழுது வணங்க 70 வகையான குரங்கு படையை கொண்டு அலை வீசும் கடலை அணையிட்டு அதை தாண்டி இலங்கைக்கு சென்று எதிரில் முனைந்து வந்த போரில் அரக்கர்களின் அரசன் ராவனுடைய மிக்க வல்லமை கொண்ட 20 தோள்களும் அற்று விழவும் அழகாய் கொத்தாக இருந்த 10 தலைகளும் மாண்டு விழவும் தாமரை மலர் போன்ற திருக்கரத்தால் அம்பை செலுத்திய ராமனின் மருமகனே.
அவர்கள் துதி செய்து இந்திரன் தொழுது வணங்க 70 வகையான அரக்கர்கள் அற்று விழ 10 தலைகள் ஆண்டு விழவும் தாமரை மலர் போன்ற திருக்கரத்தை செலுத்திய ராமனின் மருமகனே.
ஒரு ராமாயணத்தையே சொல்லிட்டார் பாருங்க. போய் அந்த குரங்குகள்லாம் படையை திரட்டிக்கிட்டு போய் அந்த ராவணனை அப்படியே 10 தலையும் கொத்தா எடுத்துட்டாராம் ராமபிரான்.
70 வகையான குரங்கு.
அதை சொல்லி அவருடைய மருமகனே ராமனுடைய புகழை சொல்லி ராவணனை அழிச்சதையும் சொல்லி, இதையெல்லாம் நம்ம படிக்கும்போது நம்மளை எல்லாம் எதிர்த்து வர்ற பகைவர்கள்லாம் அழிஞ்சிடுவாங்க. நம்மளுக்கு இந்த ஆலாகால விஷமெல்லாம் போய் இறை முருகப்பெருமானுடைய திருவடியை சொல்கிறதுனால நம்மளுக்கு நல்ல செல்வ செழிப்பையும் முருகப்பெருமானுடைய திருவடி தரிசனமும் நம்மளுக்கு குருவருளும் கிடைக்கும். தேன் சொட்டும் அழகிய கொன்றை மாலை மாசில்லாத நிகரற்ற தும்பை மாலை சந்திரன் கங்கை இவைகளை சடையில் சூடியுள்ள சிவபெருமான் இதெல்லாம் தானே சூடிக்கிட்டு இருக்காரு.
மாலை சந்திரன் கங்கை சடையில் சூடியுள்ள
கொன்றை மாலை மாசில்லாத நிகரற்ற தும்பை மாலை சந்திரன் கங்கை இவைகளை சடையில் சூடியுள்ள கடவுளாகிய சிவபெருமானது இடது பாகத்தில் உறையும் பார்வதி தேவி பெற்றெடுத்த குமரனே.
தும்பை மாலை சந்திரன் கங்கை பெற்றெடுத்த
பாருங்க, அம்மா பார்வதி பிள்ளையேன்னு சொல்றதுக்கு இல்லை, அந்த சிவபெருமானை புகழ்ந்து அவருடைய இடபாகத்தில் அமர்ந்திருக்கிற பார்வதி அம்மையே நீ பெற்றெடுத்த பிள்ளையே அப்படின்னுட்டு புகழ்றாரு. குரக்கிளியாகிய வள்ளியின் பின்னே நாடி திரிந்து அவளுடைய வன்மை கொண்ட மார்பகங்களில் அணைந்து விளங்கிய பெருமாளே. அந்த அம்மா எவ்வளோ திட்டினாலும் அப்படி சந்தோஷப்படுவாராம். அதனால்தான் முருகப்பெருமானை திட்டினோம்னா உடனே அவர் சந்தோஷப்பட்டு உனக்கு என்னம்மா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மளை உடனே அரவணைச்சு போகிறான். நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை செய்வாராம். அப்போ கூட சொல்லுவாராம் முருகர், திட்டுறது திட்டுறீங்க, என்ன தமிழில் திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு தமிழ் கடவுள் இல்லையா, அப்படி தமிழில் திட்டுறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுக்குன்னு நம்ம திட்டக்கூடாது. அன்பால் என்ன வேணாலும் செய்யலாம், ஆணவத்தினால எதையும் செய்யக்கூடாது. ஆகையினால வாங்க முருகா, ஏண்டாப்பா உனக்கு கண் இல்லையா காது இல்லையா, நான் இப்படி அழுவுறனே புலம்புறனே அப்படின்னுட்டு நம்ம வையலாம். அதுவே நம்ம ஒன்றுமே இதுவும் இல்லாமல் நம்ம முருகப்பெருமானை சாடக்கூடாது இல்லையா? எதுவாக இருந்தாலும் அன்பு தான் வசமாகும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரம். தனதன தத்த தனந்த தந்தன தனதன தத்த தனந்த தந்தன தனதன தத்த தனந்த தந்தன தந்ததானாம். நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் படிக்காதவ, முருகப்பெருமானுடைய திருவருளால் இந்த திருப்புகழை படிக்கிறேன். இதில் பிழை ஏதும் பார்க்காதீங்க, தெரிஞ்சவங்க. தெரியாதவங்கெல்லாம் நம்மளை மாதிரி இப்படியெல்லாம் இருக்குதுன்னு படித்து தெரிஞ்சுக்குங்க. இது முருகப்பெருமானுடைய திருவருள் எல்லாருக்கும் போற்றணும்னு முருகப்பெருமான் இந்த திருப்புகழை படிங்கன்னு சொல்றார். எல்லாரையும் திருப்புகழ் பாடுங்க அப்படின்றார். இமகிரி மத்திற் புயங்க வெம்பணி கயிறது சுற்றி தரங்க ஒன்கடல் இமையவர் பற்றி கடைந்த அன்றெழு நஞ்சு போலே. இரு குழை தத்தி புரண்டு வந்தொரு குமிழையுமெற்றி கரும்பெனுஞ்சிலை ரதிபதி வெற்றி சரங்கள் அஞ்சையும் விஞ்சி நீடு. சமரமி குத்து பரந்த செங்கயல் விழியினில் மெத்த ததும்பி விஞ்சிய தமனிய வெப்பு கிசைந்த வம்பணி கொங்கை மீதே. தனிமனம் வைத்து தளர்ந்து வண்டமர் குழலியர் மொய்க்குட் கலங்களின்றியே சததளம் வைத்து சிவந்த நின்கழல் தந்திடாயோ. அமர துதிக்க புரந்தரன் தொழ 70 வர்க்க குரங்கு கொண்டெறி அலையை அடைத்து கடந்து சென்றெதிர் முந்து போரில் அசுரர் முதற்கொற்றவன் பெருந்திரள் 20 கொற்ற புயங்கள் சிந்திட அழகிய கொத்து சிரங்கள் 9 ஒன்று மால கமல மலர்க்கை சரந்துரந்தவர் மருமக மட்டுக்க கொன்றையந்தடை கரையற வெப்பற்ற தும்பையம்புலி கங்கை சூடும் கடவுளர் பக்கத்தணங்கு தந்தருள் குமர குற்றதத்தை பின் திரிந்தவள் கடினதனத்திற் கலந்திலங்கிய தம்பிரானே. கடினதனத்திற் கலந்திலங்கிய தம்பிரானே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த பதிவை எல்லாம் பார்க்குறவங்களுக்கும், இந்த பதிவை பார்த்து கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும், லைக் பண்ணுறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த சிரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கமும் உரிதாகுக. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.